எனதருமை krishnagiri மாவட்டத்தினுடைய அனைத்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் முதலில் என் நெஞ்சார்ந்த நன்றி. இன்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக krishnagiri ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் சுமார் மூவாயிரம் இளைஞர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைகின்ற நிகழ்ச்சிக்காக நான் வருகை தந்திருக்கிறேன். முதல் கட்டமாக இந்த krishnagiri இந்த பகுதியில் அருமை தம்பி சூர்யா அவர்களுடைய ஒருங்கிணைப்பில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வரவேற்று அவர்கள் மத ரீதியாகவோ சாதி ரீதியாகவோ தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் ஒட்டுமொத்த உலக தமிழர்களின் வாழ்வுரிமைக்காகவும் tamilnadu-இன் வாழ்வுரிமைக்காகவும் சாதி மதங்களை கடந்து tamilnadu-இல் தமிழர்களுக்காக அரசியல் செய்து வருகின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கொள்கை கோட்பாடுகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த நேரத்தில் முன்வைத்திருக்கிறேன். நான் சொல்ல வந்த செய்தி தான். நீங்கள் ரிப்போர்ட்டர்ஸ் கேள்வி இருந்தால் கேளுங்க, சொல்லிட்டு முடிச்சிடலாம்.
நான் எலெக்ஷன் கமிஷன் நேற்று வந்து தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. தேர்தல் அறிவிச்சு நாலே நாளில் வந்து வேட்புமனு தாக்கல் தொடங்கும்னு சொல்லிருக்காங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து ஏற்கனவே tamilnadu-ல பல்வேறு மாவட்டங்களில் தேர்தல் பரப்புரையும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
tamilnadu பாரதிய ஜனதாவுக்கு எதிராக இருக்கின்ற காரணத்தினால் இங்கு எந்தவித கால அவகாசமும் தராமல் ஒரு மாத காலத்திற்குள் தேர்தல் நடத்துகின்ற அறிவிப்பினை தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிறது. இது ஒரு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள அரசியல் கட்சியாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா செய்கின்ற ஒரு மோசமான செயல். தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு ஆணையர் தற்போது சில நாட்களுக்கு முன்பாக ராஜினாமா செய்தார். நேற்றுதான் இரண்டு தேர்தல் ஆணையர்கள் நேற்றைய முன்தினம் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நியமிக்கப்பட்ட மறுநாளே இந்தியாவில் எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பூத்துகள் இருக்கிறன, எத்தனை ஆர்ஓக்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும் என்கிற எந்த விவரங்களும் இதர இரண்டு தேர்தல் ஆணையருக்கும் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளோ கால சூழலோ இல்லை. ஆக ஏற்கனவே தலைமை தேர்தல் ஆணையராக இருப்பவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அரசியல் கட்சிகள் முன்வைத்து வருகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இந்தியாவில் கூடாது, உலகத்தின் பெரும்பான்மை நாடுகள் அனைத்திலும் வாக்குச்சீட்டு முறைமைதான் இருக்கிறது, ஆதலால் வாக்குச்சீட்டு முறைதான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற காங்கிரஸ் தொடங்கி இந்தியாவில் இருக்கிற பாரதிய ஜனதாவை தவிர்த்த அனைத்து அரசியல் கட்சிகள் எதிர்க்கட்சிகளுடைய கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன.
பாரதிய ஜனதா அரசு கொஞ்சம் கொஞ்சமாக நீதித்துறையை, தேர்தல் ஆணையத்தை, இராணுவத்தை, இந்த இண்டிபெண்டன்ட் பாடி என்று சொல்லக்கூடிய தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அனைத்து நிறுவனங்களையும் தன்னகத்திற்குள் வைத்துக் கொள்கின்ற ஒரு முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. அப்படி அந்த பாரதிய ஜனதா ஆளு ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசின் அழுத்தத்திற்கு இணங்கதான் tamilnadu வில் ஒரே கட்டமாக இந்த முப்பது நாள் கால அவகாசத்திற்குள் இந்த தேர்தல் நடைபெறுவதாக தமிழக வாழ்வுரிமை கட்சி பார்க்கிறது. பாரதிய ஜனதா வெற்றி பெறக்கூடிய பகுதிகளில் ஏழு கட்டங்களாக அஞ்சு எம்பிக்கு தேர்தல், எட்டு எம்பிக்கு தேர்தல், பத்து எம்பிக்கு தேர்தல் எல்லாம் பல கட்டங்களாக நடத்துகிறாங்க. ஆக தேர்தல் ஆணையம் இன்னும் இதை குறித்து ஆழ்ந்து பரிசீலனை செய்திருக்கலாம் என்பது எமது கருத்து. ரெண்டாவது, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தலைமையிலான அமர்வு இந்த எலக்ட்ரல் பாண்ட் என்று சொல்லக்கூடிய மோடி அரசு கொண்டு வந்த மிக மோசமான கார்ப்பரேட் பெரும் நிறுவனங்களிடமிருந்து பல்லாயிரக்கணக்கான கோடியை இடியும் வருமான வரித்துறை இன்கம் டாக்ஸையும் வைத்து முதல் நாள் ரைடு, அடுத்த வாரம் நூறு கோடி, டிசம்பர்ல ரைடு, ஜனவரியில் நானூறு கோடி, இப்படி என்று எனக்கு தெரிந்து ஒரு ஆயிரத்துக்கு மேற்பட்ட நிறுவனங்கள் அள்ளி கொடுத்த பதினோராயிரம் கோடி ரூபாயை சட்டத்திற்கு புறம்பா பாரதிய ஜனதா அரசு தேர்தல் நிதி என்கிற பத்திரத்தின் மூலம் வாங்கியிருக்கிறது. யார் யாருக்கு அந்த பத்திரத்தை நீங்க கொடுத்தீங்க, யார் யாரு இந்த பத்திரத்தை வாங்கிட்டு போனாங்க என்ற விவரத்தை உச்சநீதிமன்றம் கேட்டபோது தர முடியாது, எங்களிடத்தில் அதற்கான ஆவணங்கள் இல்லை என்று எஸ்பிஐ மறுத்தது. அதற்கு பிறகு தலைமை நீதிபதி தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு மிக கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்த பிறகு இரண்டு நாட்களுக்கு முன்பாக உச்சநீதிமன்றத்தில் அந்த விவரங்களை தாக்கல் செய்கின்ற போது பேர் அதிர்ச்சியாக இருக்கிறது. இதுவரையிலும் பாரதிய ஜனதா அதிகாரப்பூர்வமாக வாங்கியிருக்கிற தொகை மட்டும் ஆறாயிரம் கோடி. பதினெட்டு பத்தொன்பதுக்கு ஆவணங்கள் இல்லை என்று எஸ்பிஐ மறுத்திருக்கிறது. அதையும் கூட்டி பார்த்தா சுமார் பதினோராயிரம் கோடி வரும் என்று டெல்லியிலே இருக்கிற மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியலாளர்கள் அல்லது பிரசாந்த் பூஷன் போன்ற மூத்த வழக்கறிஞர் பெருமக்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். ஆதலால் ஒட்டுமொத்தமாக அதானி, அம்பானி, டாடா பிர்லா, ரிலையன்ஸு, லாட்ரி மார்டின், அதுபோன்று ஸ்டெர்லைட் போன்ற பெரும் நிறுவனங்களிடத்தில் பல்லாயிரக்கணக்கான கோடி தேர்தல் நன்கொடையா பெற்று இந்திய நாட்டின் மக்களின் வாழ்வுரிமையை இந்த பன்னாட்டு பணக்கார பெரும் முதலாளிகளிடம் பாரதிய ஜனதா அரசு அடகு வைத்திருக்கிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். ஆதலால் நம்முடைய உச்சநீதிமன்றம் தயவு செய்து இந்த எலக்ட்ரோல் பாண்டின் மூலமாக அரசியல் கட்சிகள் பெற்ற பணத்தை அனைத்தையும் உடனடியாக எஸ்பிஐ கொண்டு இது தமிழக இந்திய அளவிலான அரசின் கஜானாக்களுக்கு இந்த பணம் வரணும். இந்த பணம் ஏழை மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் கல்விக்கும் இந்த பணம் செலவிடப்பட வேண்டும் என்கிற என் கருத்தை நான் முன்வைக்கிறேன்.
சார், ஒரு மாநிலத்துல
வாய்ப்பு கேட்டிருக்கிறோம். முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடந்தது. அதற்கு பிறகு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் என்னை அழைத்து பேசுவதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர் என்னை அழைத்து என்ன சொல்ல போகிறார் என்று நான் ஆவலோடு காத்திருக்கிறேன். தமிழக வாழ்வுரிமை கட்சி பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், என் மூத்த பத்திரிகை நண்பர் நீங்க, நான் ஓட்டுக்கோ அல்லது வேறு விதமான ஆசாபாசத்திற்கோ அடிமையாகின்றவன் அல்ல. நான் ஒரு போர்க்குணம் கொண்ட போராளி இயக்கத்திலிருந்து நான் மிகச் சிறிய வயதில் அரசியலுக்கு வந்தவன். என்னுடைய அரசியல் அனுபவம் நாற்பத்தி மூன்று ஆண்டு காலம். ஆறு முறை தேர்தலை சந்தித்து மூன்று முறை வெற்றி பெற்றிருக்கிறவன். மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞரோடு, ஜெயலலிதாவோடு, ஓபிஎஸ் இபிஎஸோடு, முதலமைச்சர் தளபதி ஸ்டாலினோடு அரசியல் செய்து கொண்டிருக்கிறேன். என்னை பொறுத்தவரையில் தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமைக்காக முக்கியத்துவம் தருவேன், சமூக நீதி கோட்பாட்டுக்காக முக்கியத்துவம் தருவேன். அந்த அடிப்படையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரிடம் எனக்கு ஒரு இடம் தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு பீகாரை போல், கர்நாடகத்தை போல், ஆந்திராவை போல், பிறிதொரு இந்திய மாநிலங்கள் போல் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சாதிகளுக்கு ஏற்றவாறு கல்வி வேலைவாய்ப்பு மறுக்கப்பட்ட சமூகங்களுக்கு அந்த உரிமையை வழங்குங்கள் என்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன். ஆதலால் நான் இந்த தேர்தலில் சீட்டுக்காக எந்த பேரமும் பேசப்படவில்லை என்பதை தெளிவுபடுத்துகிறேன். அதுபோன்று மக்கள் விரோத திட்டங்களாக இருக்கின்ற பரந்தூர் விமான நிலைய விரிவாக்க திட்டம், செய்யூர் சிப்காட் விரிவாக்க திட்டம், என்எல்சி விரிவாக்க திட்டம், அதானி துறைமுக விரிவாக்க திட்டம், இது போன்ற நாசகர மோசமான விவசாயிகளை பாதிக்கின்ற திட்டங்களை ஒன்றிய அரசு நம் மீது திணிக்கின்ற போது அதை எதிர்த்து அதை நாங்கள் நிறைவேற்ற மாட்டோம் என்கிற அறிவிப்பினை வெளியிட வேண்டும் தமிழக முதலமைச்சர் என்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன்.
தமிழகத்துல
அதுபோன்று நாளை காலை நாளை சேலத்தில் விமான நிலைய விரிவாக்கத்திற்காக அங்கு வாழ்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களை அப்புறப்படுத்துகிற முயற்சியில் இன்றைக்கு மாவட்ட நிர்வாகம் இறங்கியிருப்பதாக தகவல் வருகிறது. அந்த மக்கள் தொடர்ந்து போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். ஆதலால் நாளைய மறுதினம் பத்தொன்பதாம் தேதி நான் இந்த போராட்ட களத்தில் இறங்குகிறேன். ஆதலால் எல்லா அரசியல்வாதிகளும் தேர்தல் காலகட்டத்தில் தேர்தலை நோக்கியிருப்பார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் லட்சக்கணக்கான மக்களை திரட்டி சென்னை கோட்டையை முற்றுகையிட்டேன், டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டேன் தேர்தல் தேதி அறிவித்த பிறகு. ஏனென்றால் தமிழக வேலை தமிழருக்கே என்கிற சட்டம் இயற்ற வேண்டும் என்பதற்காக.
கடந்த வாரம் பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக காஞ்சிபுரத்திலே என்னுடைய தலைமையில் மிக ஒரு ஆர்ப்பாட்டத்தை, போராட்டத்தை நடத்தினேன். ஆக எல்லா அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் தேர்தலில் சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் பேரம் பேசி இருக்கின்ற இந்த சூழலில் தமிழக வாழ்வுரிமை கட்சி இந்த நாட்டின் மக்களுக்காக, விவசாயிகளுக்காக, போராடுகிற மக்களுக்காக நான் களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறேன். இதுதான் என்னுடைய இயல்பு. ஆதலால் என்னை சீட்டுக்காகவோ நோட்டுக்காகவோ எவரும் விலைபேசி வாங்க முடியாது. இந்த தேர்தலில் மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு இந்த கூட்டணி, திமுக தலைமையிலான இந்த கூட்டணி வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு நான் இந்த கூட்டணியை இந்த தேர்தலில் கடந்த மூன்று தேர்தலில் ஆதரித்தது போல் நான் ஆதரிக்கிறேன்.
சார், ஒரு மாநிலத்துல ஒரு மாநிலத்துல ஆட்சி பண்ற திமுக வாங்கின தேர்தல் பத்திர நிதியை விட இந்தியாவுல பதினாறு தொகுதி மாநிலங்கள் ஆளக்கூடிய பாஜக வாங்கினது ரொம்ப கம்மி தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, அது அண்ணாமலையினுடைய ஒரு வாதத்திற்கு வேண்டுமானால் அவர் அப்படி ஒரு கருத்தை வைக்கலாம். ஆனால் இந்த பணத்தை கொடுத்திருக்கிற அத்தனை நிறுவனங்களும் இந்திய அளவிலான தொழில் செய்யக்கூடிய பெரும் நிறுவனம். இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா என்கிற இந்த அரசு எந்தெந்த திட்டங்களை கான்ட்ராக்டாக ஒப்பந்தாக அவர்களுக்கு தந்தார்களோ அவர்களுக்கு இந்த தொகையை செலுத்தியிருக்கிறார்கள். எங்கெல்லாம் இடி இன்கம் டாக்ஸ் ரைடு சென்றிருக்கிறதோ அடுத்த சில தினங்களில், சில வாரங்களில் இந்த பணம் பட்டுவாடா செய்யப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு தன்னாட்சி அதிகாரம் கொண்ட வருமான வரித்துறையும் தன்னாட்சி அதிகாரம் கொண்ட என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டையும் இது போன்று தேர்தல் பாண்டின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை பெறுவதற்கு ஒன்றிய அரசு தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்திருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. திமுக பெற்ற தொகைக்காக திமுக எங்கேயாவது தன் கட்டுப்பாட்டில் இருக்கிற விஜிலன்ஸையோ அல்லது ஏனைய துறைகளையோ அது போன்று அனுப்பி ரைடு செய்து அல்லது திமுக இன்கம் டாக்ஸை அனுப்புவதை அல்லது இடி அனுப்புவதற்கு சிபிஐ அனுப்பி பணத்தை பெறுவதற்கான வாய்ப்பு திமுகவுக்கு இருக்கிறதா? திமுக நிதி பெற்றிருக்கிறது என்பதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. திமுக பெற்றிருந்தாலும் அரசுரிமையாக்கப்பட வேண்டும், பாரதிய ஜனதா பெற்றிருந்தாலும் அந்த பணம் அரசுரிமையாக்கப்பட வேண்டும், காங்கிரஸ் பெற்றிருந்தாலும் ஏனைய கட்சிகள் பெற்றிருந்தாலும் அரசுரிமையாக்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாதம். அண்ணாமலை என்பது மக்களை மடமாற்றம் செய்வதற்காக ஊடகத்தில் உண்மைக்கு மாறான பொய்யான தகவலை பரப்பி வருகிறார். இன்கம் டாக்ஸ் பயன்படுத்துறது யாரு, இடியை பயன்படுத்தி யாரு, சிபிஐ பயன்படுத்துவது, இதெல்லாம் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்பது உங்களை போன்ற மூத்த பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு நன்கு தெரியும்.
சார், இந்த சிஏஏ சட்டத்தை முதல்வர் உட்பட யாருமே முழுசா இது வரைக்கும் படிக்கவே இல்லை. அதனாலதான் வந்து அதை பத்தி குற்றம் சாட்டுறாங்க. முதல்ல இதை படிச்சு பாருங்க, நாட்டுக்கு அவசியமானது அப்படின்னு அவங்க கருத்து.
அது முழுக்க முழுக்க தவறான தகவலை. அண்ணாமலை வேண்டுமானால் சிஏ சட்டத்தை படிக்க தெரியாமல் இருக்கலாம். சிஏ சட்டம் என்பது மிக தெளிவாக சொல்லுகிறது. சிஆர்சி என்பது அஸ்ஸாமில் கொண்டு வரப்பட்ட அந்த சட்டம். பக்கத்தில் இருக்கிற வங்கதேசத்தினுடைய மக்கள் வடகிழக்கு மாநிலங்களிலே அங்கு அந்த நாட்டு அரசுகளால் அங்கு இருக்கிற இனக்குழுக்களால் ஏற்படுகிற மோதலின் காரணமாக இங்கு குடிபெயர்ந்து வருகிறார்கள். அவர்களை நான்கு ஆண்டுகள் இந்த மண்ணில் அவர்கள் நிரந்தரமாக நான்கிலிருந்து ஆறு ஆண்டுகள் இருந்தால் அவர்களை இந்திய குடிமகளாக ஏற்றுக்கொண்டுள்ள ஒரு நடைமுறை ராஜீவ்காந்தி அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது கொண்டு வரப்பட்டு அதில் வரம்புக்கு மீறி வருகிறார்கள் என்பதற்காக சில சட்ட திருத்தங்களை செய்து வந்தார்கள். அதை நாங்கள் ஏற்கிறோம். அது பிரதி நாட்டை சேர்ந்த அண்டை மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அளவுக்கு அதிகமாக உள்ளே வருவதை தடுப்பதற்கான ஒரு சட்டம் என்கிற போது அதை நான் ஏற்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அதில் இஸ்லாமியர்களை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், தமிழர்களை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பது தமிழர்களை இந்திய குடிமக்களிலிருந்து அந்நியப்படுத்துவதும் இஸ்லாமியர்களை இந்த இஸ்லாமியர்கள் இந்த நாட்டுக்கு சொந்தமானவர்கள் அல்ல என்கிற அந்நியப்படுத்துகிற சூழ்ச்சி இந்த சிஏ, என்ஆர்சி, என்பிஆர் என்கிற இந்த மூன்று சட்டங்களில் இடம்பெற்ற காரணத்தினால்தான் இதை நாங்கள் எதிர்க்கிறோம். இதை எதிர்த்து தான் நான் tamilnadu முழுவதும் போராட்டங்களை நடத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட வழக்குகளை சுமந்து நீதிமன்றத்தின் படிகளை நான் ஏறி இறங்கி வருகிறேன். நான் அழைக்கிறேன், அண்ணாமலை அவர்கள் சிஏ, என்ஆர்சி, என்பிஆர் ஒரே ஒரு முஸ்லீமுக்கு கூட அது பாதிப்பில்லை, ஒரே ஒரு ஈழத் தமிழனுக்கு கூட அது பாதிப்பு இல்லை என்கிற வாதத்தை என்னோடு எடுத்து வைத்து வாதாடுவதற்கு தயாராக இருக்கிறாரா? ரோஹிங்கிய முஸ்லீம் பாதிக்கப்பட்டு வந்தபோது மனிதநேயத்தோடு அவர்களை நாம் அணுகினோம். ஆனால் அதே மனிதநேயம் அவர்களை வெளியேற வேண்டும் என்று சொல்லுகின்ற போது நீங்கள் பிற இந்துக்களையோ பிற சீக்கியர்களையோ சில சீனா ஆதரவு தீபத்தர்களையோ இதே சட்டம் பொருந்தும் என்று சொன்னால் இது இந்தியாவின் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட சட்டம் என்று நாம் அனைவரும் ஏற்கலாம். ஆனால் இவர்களை அனைவரையும் இந்த தேசத்திற்குள் அனுமதித்து இந்திய குடியுரிமை கொடுக்க முன்வருகின்ற இந்திய அரசு இஸ்லாமியர்களையும் ஈழத்தமிழர்களையும் இந்த சட்ட வரையறுக்குள் வரமாட்டார்கள், அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டியவர்கள் என்று சொல்வதும், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு இஸ்லாமியனுடைய தாய் தந்தை இந்த மண்ணில் தான் பிறந்தார் என்பதற்கான சான்று ஆவணம், பிறப்பு சான்றிதழ். நான் கேட்கிறேன், நீங்க இந்த நாட்டின் குடிமகன், அத்தனை பத்திரிகையாளர்கள் சாட்சி, இவர் இந்த நாட்டின் குடிமகன், இங்க இருக்கிற என் கட்சிக்காரர்கள் அனைவரும் சாட்சி. ஆனால் இவரிடத்தில் இப்போது இவங்க தாயும் தந்தையும் ஐம்பது ஆண்டு காலமா இந்த மண்ணில் பிறந்த ஒரு பத்திரிகையாளரை சான்று ஆவணம் காட்டுங்கள் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் நாளைக்கு சிஏ சட்டத்தை இந்த மாவட்டத்தில் அறிமுகப்படுத்துகின்ற போது கேட்டால் உங்களாலும் இவராலும் தர முடியுமா? அப்ப நீங்கள் அகதியா? அப்ப நீங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற்றப்படுவீர்களா? இது இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் மட்டும் நயவஞ்சகமாக கொண்டு வரப்பட்ட சட்டம் என்று அவர்கள் நினைத்து கொண்டு வந்தார்கள். ஆனால் இது இந்த ஆவணங்கள் இல்லாத ஏனைய இந்த நாட்டின் பூர்வீகுடி மக்களாக இருக்கிற, அது கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், சைவர்கள், வைணவர்கள், பார்சிகள், சீக்கியர்கள், தீபத்தியர்கள் அனைவருக்கும் இது பாதிப்பை ஏற்படுத்தும். நாளைக்கு எவனாச்சும் ஒரு இடக்கு முடக்கான அதிகாரி நாளைக்கு உங்க மேல பழி வாங்கணும்னு நினைச்சு உங்க வீட்டுக்கு வந்து உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க தாத்தா, பாட்டி ஐம்பது ஆண்டு காலம் முன்னா இந்திய குடிமகன், இந்தியாவில் பிறந்த, எந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்த, பர்த் சர்டிஃபிகேட் கொடு, இருப்பிட சான்றிதழ் கொடு அப்படின்னு கேட்டா உங்களால் தர முடியுமா? சரி, தர முடியலன்னா நீ சரியில்லை, வெளிநாட்டிலேருந்து வந்தா வந்தவன் அல்லது தீவிரவாதியோட தொடர்பு உள்ளவன், உன்னை தூக்கிட்டு போய் என்னைய விசாரிக்கணும் தூக்கிட்டு போனா நீங்க அனுமதிப்பீங்களா? இதற்கு அண்ணாமலை கிட்ட பதில் இருக்கா?
ஆக இந்த சட்டம் உண்மையிலேயே இது இந்திய நாட்டு மக்கள் அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சானாக, இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கிறோம். இந்த ஒற்றுமையை சீர்குலைக்கிற ஒரு மோசமான ஒரு சட்டம். இந்த சட்டத்தை tamilnadu அரசு நடைமுறைப்படுத்தாது என்று அறிவித்திருக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அதற்காக நான் வரவேற்கிறேன். ஆனால் இது இந்திய அரசு சட்டம். இப்ப எப்படி நீட்டு நம்ம ஏற்க மறுக்கிறோம், ஆனா அவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தேர்தல் ஆணையம் ஒரு சபார்டினேட் அமைப்பின் மூலமாக, மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக எப்படி இன்றைக்கு எல்லா கட்டுப்பாட்டுக்கு இப்போ செக்ரட்டேரியட்டில் இருக்கிற எல்லா முதலமைச்சர் படம், அமைச்சர் படத்தை அகற்றுறாங்க. இப்போ என் கொடியை மாலைக்குள்ள அவுக்கணும்னு உத்தரவு போடுறாங்க. இது வந்து ஒரு அட்டானிக் பாடி போடுற உத்தரவு. அதே மாதிரி இந்த சட்டத்தை நாளைக்கு அமுல்படுத்துகிற பியூரோக்ரசி நாளைக்கு இது போன்ற ஒரு அட்டானிக் பாடி கிட்ட கொடுத்து நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொன்னா நடைமுறைப்படுத்தப்படும். அதனால தான் நாங்கள் சொல்றோம், இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஒன்றிய அரசு இந்த சட்டத்தை திரும்ப பெறணும் அப்படின்னு நாங்கள் சொல்றோம்.
தமிழகத்துல திமுக தவிர
சமீபத்தில் தமிழகத்தில் வந்து போதை புழக்கம் வந்து அதிகமாக இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அதை நான் பேசும்போதே பேசியிருக்கிறேன். tamilnadu இல் இந்த போதை, கஞ்சா, மாத்திரை, மருந்துகள் அதிக நடமாட்டங்கள் இருக்கிறது. காவல்துறை, குறிப்பாக சட்ட ஒழுங்கு காவலர்கள் இவர்களை இரும்பு கரம் கொண்டு கடுமையாக அடக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இங்கு கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, பாலியல் குற்றச்சாட்டு, இளம் குழந்தைகளை இந்த குடிக்கு அடிமையாகிற, நாம் என்ன தவறு செய்கிறோம் என்று அறியாத மனநிலைமைக்கு போகின்ற இந்த இளைஞர்கள் இது போன்ற தவறுகளை செய்வதற்கு பேரபாயம் இருக்கிறது. அதனால் இரும்பு கரம் கொண்டு இது கட்டுப்படுத்தப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழக காவல்துறையை கேட்டுக்கொள்கிறது, தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறது.
தமிழ தமிழகத்துல திமுக மட்டும்தான் கூட்டணி அமைச்சிருக்கு. பாஜகவாலேயோ அதிமுகவாலேயோ இதுவரை தங்களோட கூட்டணியை வந்து இறுதி செய்ய முடியல. இதை பத்தி உங்களுக்கு.
உங்களுக்கு தான் தெரியுமே, எல்லா பத்திரிகை ஊடக மூத்த பத்திரிகையாளர்கள் விவாதிக்கிறாங்களே, தேர்தலில் சீட்டுக்கான உடன்படிக்கைன்னா கூட பேசி சீக்கிரம் முடிக்கலாம். ஆனா இங்க பெரும்பான்மை கட்சிகள் நோட்டுக்கு இல்ல பேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. ஆக சீட்டுக்கும் நோட்டுக்கும் பேரம் பேசினா காலதாமதம் தான் ஆகும். ஓகே, நன்றி தலைவா, எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.